தனியார் பள்ளி மாணவர்கள் போதை ஒழிப்பு பேரணியை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் 300க்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் கௌதம் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணி நியூ சங்கீத் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கி கடைவீதி வழியாக சென்று பேருந்து நிலையம் சென்றடைந்தது. வழிநெடுகிலும் போதைப் பொருளை ஒழிப்போம், புதுமையான நாட்டை வளர்ப்போம் என்று பள்ளி மாணவர்கள் கோஷமிட்டபடி நடந்து பதாகையை ஏந்தியும் சென்றனர். இந்நிகழ்வில் மீமிசல் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகளும் பள்ளி தாளாளர் ராமசாமி மற்றும் மீமிசல் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
புகைக்காதே, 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 உன் வாழ்க்கையை கெடுக்காதே, உன் வாழ்க்கையை கெடுக்காதே, புகைக்காதே, புகைக்காதே. உன் சங்கீத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மீமிசல் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது இதோ கோலாகலமாக மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில் துவங்கப்பட்டு இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழிப்புணர்வு பேரணியானது நம் தேசத்தில் இருந்த போதையை ஒழித்து நம் தேச குடிகளை காக்க வேண்டும் என்ற சிறந்த உன்னத குறிக்கோளோடு இதோ நியூ சங்கீத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பேரணியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். போதையை ஒழிப்போம், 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 போதையை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம், போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், தடுப்போம், தடுப்போம். போதையில் நீ இருந்தால், சத்தமா, போதையில் நீ இருந்தால்.
இணைந்து நடத்தும் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியானது இதோ மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் தொடங்கப்பட்டு இதோ வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், ஒழிப்போம், போதையை ஒழிப்போம்.